Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். IPL ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இன்னைக்கு மேட்சை பத்தி நம்மகிட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் Ramesh இருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
LSG Vs MI இந்த பேட்டில்ல எல்லாருக்குமே ப்ரெடிக்ட் பண்ணது என்னன்னு பாத்தீங்கன்னா MI வந்து வின் பண்ணிடுவாங்க. ஏன்னா லாஸ்ட் மேட்ச் கேகேஆருக்கு எகேன்ஸ்டா ஒரு கம்ஃபர்டபுள் வின்னை பதிவு பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மேட்சும் அதை தொடர்ந்து வெற்றியா தான் இருக்கும். எல்எஸ்ஜில நிறைய பவுலிங்ல ஃபிளாஸ் இருக்கு, அதை வந்து அவங்க சரி செஞ்சாதான் அவங்களால வின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு இடத்துல எல்எஸ்ஜி எம்ஐயை தோக்கடிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
ஆ ஆமா ஈஸ்வர், இன்னைக்கு ஆக்சுவலாக இந்த மேட்ச் ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஏன்னா லாஸ்ட் லாஸ்ட் பால் வரைக்கும் ஒரு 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 த்ரில் இருந்தது. இரநூறு ரன் அடிச்சு அது அவங்க டிஃபெண்ட் பண்ண முடியாம போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தபோது நல்ல வேளையா தப்பிச்சாங்க எல்எஸ்ஜி. அது அவங்களோட போலிங் அவங்க கொஞ்சம் வீக்கா இருக்குங்கிறது மறுபடியும் எக்ஸ்போஸ் ஆச்சு. அவங்களுடைய பேட்டிங்னால காப்பாத்திட்டு வராங்க. இதில் ஓடிட்டு இருக்கு அவங்க வண்டி. போலிங் வந்து இரநூறு ரன் அடிச்சா கூட அதை டிஃபெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு தான் போலிங் இருக்கு. இன்னைக்கு ஆகாஷ் தீப்லாம் வேற உள்ள வந்தாரு. அவரு நம்ம எதிர்பார்த்த மாதிரியே நிறைய ரன் கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் ஓவர்ல விக்கெட் எடுத்தா கூட ரன் கொடுத்தாரு. ஆவேஷ் கான் வந்து ஃபர்ஸ்ட் த்ரீ ஓவர்ஸ்ல எக்கச்சக்கமா ரன் கொடுத்துட்டு, ஆனா லாஸ்ட் ஓவர் பிரமாதமா போட்டாருங்க. அதாவது நம்ம கல்யாண் சொல்லுவாரு, அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு என்னைக்குமே மதிப்பு உண்டு அப்படிம்பாரு. அந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து பிரமாதமா இருந்தது. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் அந்த இடத்துல கொண்டு வந்தாரு. ஆறு பால்ல கிட்டத்தட்ட நாலு அஞ்சு நாலு பால் டெஃபினட்டா யார்கர் லெங்த் போட்டாரு, ஃபுல் லெங்த் போட்டாரு. அடிக்கவே முடியல, விட்டே கொடுக்கல அவருக்கு பாண்டியாக்கு. Pandya was not able to go under the ball. கீழே போயிட்டு அந்த எலிவேஷனுக்கே ட்ரை பண்ண முடியல அவரால். அந்த மாதிரி ஒரு லாஸ்ட் ஓவர் பிரமாதமா போட்டாரு. அந்த லாஸ்ட் ஓவர்லயே சீல் பண்ணாருன்னு சொல்லணும். ஏன்னா ஈஸியா அடிக்கக்கூடிய மாதிரி தான் இருந்தது. அந்த லாஸ்ட் ஓவர்ல பாண்டியா இன்னைக்கு இருக்கிற ஃபார்மு பார்த்தா கண்டிப்பா அடிச்சிருவாருங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் ரொம்ப நல்லா போட்டிருந்தார் இந்த லாஸ்ட் ஓவர். என்ன சொல்ல வந்தேன்னா, போலிங் எல்எஸ்ஜிக்கு வந்து போலிங் வந்து இன்னைக்கு டெஃபினட்டா வீக்கா தான் இருக்கு. என்னமோ அவங்க பேட்டிங்னால காப்பாத்திட்டு இருக்காங்க.
நீங்க எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொன்னீங்க. ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர் வந்து இன்னைக்கு பெரிய அவதாரம் எடுத்திருக்காரு எல்எஸ்ஜில, Digvesh Rathi. அவர் பாத்தீங்கன்னா நாலு ஓவர் இருபத்தோரு ரன் தான் கொடுத்தாரு. அவர் பால வந்து யாராலையுமே அந்த இன்டென்ட்டை காமிக்கவே முடியல. ஈவன் Suryakumar Yadav ஆகட்டும், Hardik Pandya ஆகட்டும், Tilak Verma ஆகட்டும், யாராலையுமே அவரை தூக்கி அடிச்சு விளையாடவே முடியல. அந்த அளவுக்கு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ்ல அவர் தனி ஆளா தெரிஞ்சாரு.
டெஃபினட்டா அவர் வந்து கொஞ்சம் ஷார்ப்பா இருக்கு அவரோட போலிங். அதனால நல்லா டாலா இருக்காரா, கை நல்லா மேல தூக்கி போடுறாரு. கிட்டத்தட்ட அவரு அவரோட நீங்க போலிங் பாத்தீங்கன்னா அவரோட ஆறு பாலும் ஒரே மாதிரியான ஆக்ஷன்ல இல்லை. அவரோட போலிங் ஆக்ஷனே வந்து பாலுக்கு பால் மாறுது. அவருக்கு கொஞ்ச நேரம் திடீர்னு சுனில் நாராயணன் காப்பி பண்றாரு, பாலை பின்னாடி ஒழிச்சு வச்சுன்னு வந்து போடுறாரு. சில சமயத்துல வந்து அவே ஃப்ரம் the பாடி கை வருது. சில சமயம் close to the ears delivery கொடுக்குறாரு. இந்த மாதிரிலாம் வந்து நீங்க ஒரு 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 குவாலிட்டி போலர் வந்து போலிங் ஆக்ஷன்ல இவ்வளவு சேஞ்சஸ் பண்ணி நான் பார்த்தது கிடையாது. அவரோட போலிங் ஆக்ஷன்ல எக்கச்சக்கமா சேஞ்ச் இருக்கு. கொஞ்சம் ப்ரொடிக்ட் பண்றது கஷ்டமா இருக்கு பேட்ஸ்மேனுக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா செட் பண்ணுவாங்களா இருக்கும். பட் இப்போ எதுவும் ப்ரெடிக்ட் பண்ண முடியல. நல்ல ஹைட் அட்வான்டேஜ் இருக்கு. ரொம்ப கையை நல்லா தூக்கி போறதுனால கிட்டத்தட்ட ஆறு, ஆறே முக்கால், ஏழு அடியில இருந்து இறக்குறாரு பாலை. அதனால பால் வேற அனில் கும்ப்ளே போலிங் சொல்லுவோம் தெரியுமா அப்பெல்லாம், அந்த மாதிரி ஒரு ஆஃப் the பிச்சு சிற்குன்னு ஷார்ப்பா வருது. அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் அவருக்கு. நிறைய கூகுளி வச்சிருக்காரு. இப்போ இன்னி இன்னைக்கு பாத்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சது, நிறைய இந்த இது இப்போ என்ன கேரம் பால் நிறைய யூஸ் பண்றாரு. இந்த கேரம் பால் வந்து இப்போ almost everybody started using that. இப்போ இன்னைக்கு நல்லா போடுறாரு, போட்டாரு. அவரை கொஞ்சம் அவரை நல்லா பெனட்ரேட் பண்ண, அவரை அடிக்க முடியல இவங்களால. நல்லா பண்ணிட்டு இருந்தாரு அவரு. மிடில் ஓவர்ஸ்ல பியூட்டிஃபுல்லா போட்டுட்டு இருந்தாரு.
அப்படியே நம்ம வந்து எம்ஐயோட பவுலிங் யூனிட்டை எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருமே வந்து அடிச்சாங்க எல்எஸ்ஜி பேட்ஸ்மேன்ஸ். Hardik Pandya வந்து ஒரு ஃபைஃபர் எடுத்தாரு. மிச்சல் ஸ்டார்க் தான் எடுத்திருந்தாரு இதுக்கு முன்னாடி. அதை தொடர்ந்து செகண்ட் ஃபைஃபரா Hardik Pandya எடுத்து கொடுத்திருக்காரு. Trent போல்ட்டுக்கே மூணு ஓவர் தான் கொடுத்தாங்க. Deepak Chaha ரெண்டு ஓவர் தான் போட்டாரு. இந்த மாதிரி அவங்க பவுலிங் யூனிட்லயும் இன்னைக்கு கொஞ்சம் ஃபிளாஸ் இருந்ததா எம்ஐயோட?
இல்ல இல்ல அவங்க இந்த போலிங் சேஞ்சஸ் நிறைய பண்ணிட்டே இருந்தாரு பாண்டியா. நீ பாத்தீங்கன்னா அந்த Vignesh Puthhur கூட நாலு ஸ்பெல்லா போட்டாரு. நாலு ஓவர், ரெண்டு ஓவர் தொடர்ந்து கொடுக்கவே இல்லை அவருக்கு. என்ன அஞ்சு பதிமூணாவது ஓவர், பதினேழாவது ஓவர்லாம் செவன்டீன்த் ஓவர் கூட கொடுத்தாரு அவருக்கு. அந்த மாதிரி பேக் எண்டில் கூட வச்சிருந்தாரு அவரு. அந்த ஒரு ஒரு அந்த டேவிட் மில்லர் வந்தோடனே செவன்டீன்த் ஓவர் கரெக்டா தீபக் சாகரை கட் பண்ணிட்டு விக்னேஷ் புத்தூரை கொண்டு வந்தார் பாண்டியா. அது அவருக்கு நாலாவது ஓவர் நல்லா போட்டார். ஒரு போர் போச்சே தவிர நல்லா போட்டார் அந்த அந்த ஓவர் கூட. அந்த மாதிரி நீங்க எதுக்குன்னா அந்த பாண்டியாவோட போலிங் சேஞ்ச் ஸ்டைல் வந்து இன்னைக்கு எந்த ஒரு போலரையுமே செட்டில் ஆக விடல. அதாவது ஒரு டூ த்ரீ ஓவர்ஸ் தொடர்ந்து போடுற மாதிரி அவர் பண்ணல. நிறைய சேஞ்சஸ் பண்ணிட்டே இருந்தாரு. நீங்க கரெக்டா சொன்னீங்க, அது சாகர் அண்ட் போல்ட் ரெண்டு பேருக்குமே ஃபோர் ஓவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணல. அதனால அது கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருந்தது. அவர் இந்த டெலிபரேட்டா தான் பண்ணாருன்னு தான் எனக்கு தோணுது.
Tilak Verma வை பாதியிலேயே உள்ள கூப்பிட்டுட்டாங்க. அவர் பேட்ல வந்து சரியா பால் படல, ரன் வரல அப்படின்னு சொல்லி உள்ள கூப்பிட்டாங்க. அந்த கால் எடுத்ததை நீங்க எப்படி பாக்குறீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்?
இல்ல கரெக்ட் தான். ஆக்சுவலா என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா சூர்யா Suryakumar Yadav அவுட் ஆனதுக்கு காரணமே Tilak Verma தான். ஏன்னா அவரால் அங்க அடிக்க முடியல, பெனட்ரேட்டே பண்ண முடியல. அவர் சூரியகுமார் அவுட் ஆகும்போது Tilak Verma வந்து பதினேழு ரன் பதினெட்டு பால்ல, அது பாத்துக்கோங்க. டி டுவெண்ட்டி கிரிக்கெட்ல அந்த சுச்சுவேஷன்ல பதினெட்டு பால்ல பதினேழு ரன்னு, பால்ஸை விட அடிச்ச ரன்னு கம்மி டி டுவெண்ட்டி கிரிக்கெட்ல. அப்போ அந்த அந்த மாதிரி தான் ஆடிட்டு இருந்தாரு. அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. அந்த அந்த சமயத்துல வந்து Suryakumar Yadav வேற வழியே கிடையாம இல்லாம சாதாரணமாவே அவர் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஆடுறவர். இந்த இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல ஆஸ்கிங் ரேட் மே மேல போயிட்டே இருக்கு, ரிக்வயர்ட் ரன் ரேட்டு மேல போயிட்டே இருக்கு, கிட்டத்தட்ட பதிமூணு பதிமூணு தாண்டுது. அதனால அவர் அடிச்சுதான் ஆடணுங்கிற சுச்சுவேஷன் வந்தோடனே அவருடைய ஃபேவரட் ஷாட் எங்கேயோ அவுட் ஆஃப் ஸ்டம்ப்ல இருந்து எடுக்க போனாரு, அவுட் ஆனாரு. எதுக்கு Suryakumar Yadav அவுட் ஆனதுக்கு இன்னவே Tilak Verma வோட ஸ்லோ பேட்டிங் வந்து காரணம் கூட.
அ சார், மும்பையோட இந்த தோல்வி சொல்லுங்க சார்.
அப்படி இருக்கும்போது அவரை அப்படி இருக்கும்போது அவரை உள்ள கூப்பிடுறதுல ஆச்சரியம்
சார், மும்பையோட இந்த தோல்விக்கு அ முக்கிய காரணமா என்ன நீங்க பாக்குறீங்க? லாஸ்ட் டைம் வந்து கேகேஆர் கூட கம்ஃபர்டபுளா வின் பண்ணாங்க. அதுவும் ஹோம் கிரவுண்ட்ல. அவே மேட்ச் அப்படின்னு வரும்போது அ தொடர் தோல்விகள். இத எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை. இது வந்து நல்லா ஃபைட் பண்ணி தானே தோத்தாங்க ஈஸ்வர். இது வந்து கன்சீட் பண்ண மாதிரி தோக்கலையே. நீங்க வந்து இல்லை, matter of two three balls அவ்வளோதான். இன்னும் ஒரு ரெண்டு மூணு பால் எக்ஸ்ட்ரா இருந்திருந்ததுன்னா அவர் கண்டிப்பா அடிச்சிருப்பாங்க. விக்கெட்ஸ் கையில இருக்கு, ரன்ஸுக்கு ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தோக்கிறதுங்கிறது ஒரு பெரிய தோல்வியெல்லாம் பார்க்கக்கூடாது. இது ஆல் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எல்எஸ்ஜி ஜெயிச்சாங்க, மும்பை தோத்தாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லா விதத்துலயும் நல்லா ஃபைட் பண்ணாங்க. ஒரு ஃபைவ் ஃபோர் எடுத்திருக்காங்க. மார்வலஸ் இன்னிங்ஸ் நமன் தீர் ஆடினாரு. கடைசியில வந்து Hardik Pandya ஒரு குயிக் ஃபயர் கேமியோ ஒன்று ஆடினாரு. அது மட்டும் ரெண்டு ஷாட் லாஸ்ட் ஓவர்ல மாட்டி இருந்ததுன்னா இந்த மேட்சோட கலர் வேற இல்லை, நம்மளே வேற விதமா பேசியிருப்போம். அது பாண்டியாவை தூக்கி தலையில வச்சு ஆடி இருப்போம். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இது வந்து it's it was only matter of few deliveries. அதனால இதுக்கு வந்து அவங்களுக்கு வெளியே போனா சோக்கர்ஸ்ங்கிற மாதிரிலாம் ஒரு டேக் கொடுக்கறது நியாயம்.
முக்கியமான ஒரு விஷயம், அ எல்எஸ்ஜியோட கேப்டன் அவரோட பேட்ல இருந்து ரன் வரவே இல்ல அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அந்த டீமை பொறுத்த வரைக்குமே. இருபத்தேழு கோடி கொடுத்து எடுத்திருக்காங்க. நாலு மேட்சுக்கு ஆல்மோஸ்ட் விளையாடி முடிச்சுட்டாங்க. இது வரைக்கும் அவரால் இருபத்தி ஏழு ரன்னை கூட கம்ப்ளீட் பண்ண முடியல இந்த நாலு மேட்ச்ல. இது எப்படி இருக்கு?
ரொம்ப பேடா இருக்கு. கேப்டன்சி அதை விட மட்டமா இருக்கு. விக்கெட் கீப்பிங் அதை விட தான் அதை அது அதை விட அதை விட அதை விட மட்டமா இருக்கு. என்ன பண்றது ஒண்ணுமே. எது அவர் வந்து இல்லவே இல்லை, டீம்ல இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு. அவர் ஒரு லெவன்லயே ஒரு ஒரு மைனஸ் பாயிண்டா மாதிரி தான் பார்க்க பாக்குற மாதிரி இருக்கு. விக்கெட் கீப்பிங் ரொம்ப பேத்தட்டிக்கா இருக்கு. அவர் பின்னாடி நின்று பொசிஷன் பண்றது, அவர் வந்து த்ரோ கலெக்ட் பண்றது கூட விக்கெட்டுக்கு வர மாட்டேங்கிறாரு. அவர் பின்னாடி நிக்கிறாரு, அதுல இருந்து பால் அவுட் ஃபீல்டுக்கு ஆடிட்டு அவுட் ஃபீல்ட்ல இருந்து பால் த்ரோ வரும்போது is not available at the wicket to collect the ball. அந்த மாதிரி இருக்கு. அவரோட மூவ்மெண்ட்டே இல்லை. அவர் வந்து திடீர்னு அவர் வந்து ஃப்ரீஸ் ஆயிடுற மாதிரி இருக்கு. பிச்சுக்குள்ள பாத்தீங்கன்னா திடீர்னு ஃப்ரீஸ் ஆயிட்டு பால் மேட்ச் அவர் பார்த்து ரசிக்க ஆரம்பிச்சிடுறாரு, ஆடுறதுங்கிறத மறந்துடுறாரு. அந்த மாதிரி இருக்கு. கீப்பிங் பேடா இருக்கு. கேப்டன்சி பத்தி நீங்க கேட்கவே வேண்டாம். ஆனா அவர் கேப்டன்சி பொறுத்த வரைக்கும் அவர் மேல குறை சொல்றதா போலர்ஸ் மேல குறை சொல்றதான்னு தெரியல. அப்ப பால் எங்க பேட்ஸ்மேனுக்கு போட்டு போடுறாங்களே தவிர அதுக்கப்புறம் அடிக்கிற பால்ல கேப்ல தான் போகுது. அந்த மாதிரி இருக்கு. என்ன இவ்வளவு பேத்தட்டிக்கா இருக்கு ஃபீல்ட் செட்டிங்னு பார்த்தா, ஒருவேளை அந்த மாதிரி ஃபீல்டு கேட்டுட்டு அந்த ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி போலர்ஸ் போடலையா அப்படின்னு கூட இருக்குல்ல. அப்படி இருக்கு. அப்துல் சமாத் கேட்ச் எடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா அந்த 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 ஃபீல்ட் செட்டிங் மட்டும் பியூட்டிஃபுல்லா இருந்தது. அந்த ஷார்ட் ஃபைனல் இங்க வச்சிருக்காரு உள்ள வித்தின் the circle. அதுக்கப்புறம் இந்த டீப் மிட் விக்கெட்டை வந்து அந்த ஆங்கிள் கட் பண்ற மாதிரி வச்சிருந்தாரு. இல்லைன்னா அந்த கேட்ச் பிடிச்சிருக்க முடியாது. அதுக்கு முன்னாடி எல்லாம் பால் வந்து நோமேன்ஸ் லேண்ட்ல தான் லேண்ட் ஆச்சு.
கரெக்ட்.
அந்த ஷாட் வந்து கரெக்டா இவரோட ரன்னிங்க்கு கரெக்டா பால் வந்து விடுற மாதிரி இருந்தது. அந்த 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 ஆங்கிள் வந்து பியூட்டிஃபுல்லா கட் பண்ணியிருந்தாங்க அந்த இடத்துல. அதுக்கு அது அதுக்கு அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி அமையவே இல்லை. அது நீங்க அது இதெல்லாம் தான் நான் சொல்றேன். ஒரு சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு கேப்டன் வந்து போலர் கிட்ட போய் பேசுறது, அந்த மாதிரி பேசணும். நம்ம செட் பண்ற ஃபீல்டு, நான் இந்த மாதிரி ஃபீல்டு செட் பண்ணியிருக்கோம், நீ கேட்டுதான் நான் பண்ணியிருக்கேன், ஆனா நீ உன்னோட ஃபீல்டுக்கு போட மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு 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 இனிஷியேட்டிவ் அங்க எடுக்கிற மாதிரியே தெரியல. அலூஃபா நிக்கிறாரு அவரு, என்னன்னு புரியல. He is not present in the game at all.
A Aiden Markram பேட்ல இருந்து நிறைய ரன்ஸே வரல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. அவங்க ஓப்பனிங் இறக்கி விட்டு மிச்சல் மார்ஷ் மட்டும்தான் ஷைன் ஆயிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அவரும் அ மிச்சல் மார்ஷும் சேர்ந்து பவர் பிளேவை நல்லா கலக்கினாங்க. அ பவர் பிளே வரைக்கும் மௌனமா ரொம்ப சாதாரணமா விளையாடிட்டு இருந்த மார்க்கம் அதுக்கப்புறம் தான் ஒரு புதிய அவதாரமே எடுத்து அடிக்க ஆரம்பிச்சாரு. அ அதை தொடர்ந்து அ நமன் தீர், Rohit Sharma இல்ல ஓப்பனிங்ல, அதனால அவரை ப்ரமோட் பண்ணி ஒன் டவுன்ல இறக்கி விட்டாங்க. ஃபோர்த் ஓவர் ஆகாஷ் தீப்பை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாரு?
அவருக்கு அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம், அவருக்கு நம்பர் த்ரீ கிடைச்சது. அவருக்கு அவருக்கு அதிர்ஷ்டம் அமைஞ்சது. அந்த இடத்த லூஸ் பண்ணதுனால Tilak Verma க்கு பேட்டிங்கே போச்சு. அவர் நல்லா ஆடிட்டு இருந்தார் நம்பர் த்ரீல. அவரை கொண்டு போய் வந்து பின்னாடி விட்டுட்டு அவருக்கு இப்போ வந்து கை ஓடல கால் ஓடலங்கிற மாதிரி ஆயிட்டாரு அவரு. பார்க்கணும் அடுத்த மேட்ச் எல்லாம் எப்படி செட் ஆகிறான்னு பார்க்கணும். இப்ப பாருங்க, அடுத்த மேட்ச் பாத்தீங்கன்னா நமன் தீப் நம்பர் த்ரீல கிளிக் ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த அப்படியே அமுக்குவாங்க நம்பர் த்ரீல போட்டு. பின்னாடி வந்து Tilak Verma எப்படி பர்ஃபார்ம் பண்ண போறாருங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
சார் இல்ல சார், நமன் தீரை ப்ரமோட் பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க. ஃபோர்த் ஓவர் பவர் பிளேவை அவர் வந்து ஆகாஷ் தீப்பை வச்சு நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாரு.
நல்லா நல்லா யூஸ் பண்ணாரு.
பவர் பிளேல அது வரைக்கும் ரன்னே வர அது வரைக்கும் ரன் வராம இருந்தது பவர் பிளேல. அந்த ஓவருக்கு அப்புறமா தான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலு ரன் பவர் பிளேல மும்பை அடிச்சிருந்தாங்க. அதுக்கு முக்கியமா அந்த ஓவர் அமைஞ்சது. அதை யூஸ் பண்ண நமன் தீரும் தானே அதுக்கு முக்கியமான காரணம்.
டெஃபினட்டா நமன் நமன் தீப் பிரமாதமா ஆடினாரு. நீங்க ஏன்னா அந்த ரெண்டு விக்கெட் போயிருக்குங்கிறதே அவர் மனசுல வச்சுக்கலங்க. அது நம்பர் த்ரீ வந்தது வந்து அவருக்கு அவருக்கு திடீர்னு ஒரு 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 என்ன என்ன இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்காது இல்ல உங்களுக்கு. எம்ஐக்கு நம்பர் த்ரீ ஆடுறதுங்கிறதுலாம் அவ்வளவு ஈஸியா கிடைக்காது நமன் தீர் மாதிரி ஆட்களுக்கெல்லாம். அந்த மாதிரி கிடைச்ச உடனே அதை யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு பண்ணாரு. ஒருவேளை அவர் ஃபெயில் ஆயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு விக்கெட் போயிருக்கும் போது இந்த மாதிரி ஒரு கேம் ஆடி அவர் ஃபெயில் ஆயிருந்தாருன்னா அவர் அவர் வாழ்க்கையே போயிருக்கும். அதோட இன்னைக்கு பயங்கரமா கிளிக் ஆயிடுச்சு அவருக்கு. ஆனா அடிச்ச ஷாட்லாம் பிரமாதமா அடிச்சார். Neat crick first class shots எல்லாமே.
ஆகாஷ் தீப்பும் பாவம் போட்டு போட்டு கொடுத்தாரு, வேற வழி இல்லாம. நம்ம ஆகாஷ் தீப்பை பத்தி ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். அவர் வந்து டெஸ்ட்டுக்கு வந்து அவரோட போலிங் வந்து ரொம்ப சூட்டபிளா இருக்கும். டி டுவெண்ட்டி மாதிரி கிரிக்கெட்டுக்கு வந்து எந்த அளவுக்கு சூட்டபிளா இருக்கும்னு தெரியாது. ஏன்னா பால் கொஞ்சம் மூவிங் கண்டிஷன் இருக்கும், மேலே தூக்கி போடுற ஆள், அவர் அடிச்சு போடுற ஆள் இல்லை. அந்த மாதிரி மேலே தூக்கி போடுற ஆளுக்கு வந்து பால் பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு பேட்டுக்கு வரும். அது நீங்க நல்லா ப்ரூவ் ஆச்சு அந்த ஒரு ஓவர்.
மும்பை வந்து ஒரு வெற்றியிலேருந்து வந்து ஒரு தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதுவும் அவையில தொடர் தோல்வியா இருக்கு. இதை தொடர்ந்து அடுத்த மேட்ச் வந்து மும்பைக்கு வந்து ஹோம் கிரவுண்ட்லேயே இருக்கு. அதை எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்றாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். எல்எஸ்ஜியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபிளாஸ் சொல்லியிருக்கீங்க. அவங்க ஜெயிச்சாலும் அவங்க மேல நிறைய குறைகளை சொல்லியிருக்கீங்க. அடுத்தடுத்த மேட்ச் எந்த அளவுக்கு காம்பன்சேட் பண்றாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். ஒரு நேரம் உங்க கருத்துக்களை
குறைகள்னு சொல்லலை ஈஸ்வர், நான் குறைகள்னு சொல்லலை. இருநூறு ரன் அடிச்சது போது கூட அதை டிஃபெண்ட் பண்ண முடியாம திணறினாங்க அப்படின்னா அவங்க போலிங் அந்த அளவுக்கு வீக்கா இருக்கு அப்படிங்கிறத ஹைலைட் பண்றேன்.
Okay sir, okay sir, thank you sir. இதை ரெக்டிஃபை பண்றாங்களா இல்ல இதையே கண்டினியூ பண்றாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். ஒரு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.